அர்த்தத்தை நாம் தேடினால் அதற்கு பதில் விடையாக என்ன இருக்கும் என்றால் வ.உ.சியினுடைய வாழ்க்கை என்று இருக்கும். வ.உ.சியினுடைய வாழ்க்கை தியாக வரலாற்றுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கி இருக்கிறது. வறுமையிலும் கூட அவர் செம்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார். ஆங்கிலேய நீதிபதி பின்கே தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டதை நாம் நினைவுபடுத்தினால் வ.உ.சியினுடைய வீர வரலாற்றை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆங்கிலேய நீதிபதி பின்கே சொல்றாரு அவருடைய தீர்ப்புல, வ.உ. சிதம்பரமுடைய பேச்சையும் பாரதியாரினுடைய பாட்டையும் கேட்டால் 5 நிமிடத்தில் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு நாடு விடுதலை பெறும் அந்த ஆங்கிலேயருக்கு தெரிந்திருந்திருக்கிறது. வாய்ப்பூட்டு சட்டம் வ.உ.சிக்கு தமிழ்நாட்டில் நியமிச்சாங்க. இந்தியாவில் இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற ஒரே விடுதலை போராட்ட வீரர் வ.உ.சி அவர்கள் தான். உரிமைக்காக போராடி சிறை சென்ற அந்த வரலாறு அவருக்கு இருந்துச்சு. வறுமையில் வாடிய போதும் கூட அவர் தன்னுடைய வாழ்க்கையில செம்மையை கடைபிடித்தார். அவர் ஒரு மிகச்சிறந்த தமிழறிஞர். விடுதலை போராட்ட வரலாறு மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா அன்றைய கால சூழலில் அவர் மிகப்பெரிய தமிழறிஞராக இருந்திருந்தார். மதுரை தமிழ் சங்கத்தினுடைய உறுப்பினராக கவிஞராக இருந்த அவருடைய பாட்டனார் சிதம்பரனார் அப்படின்ற பேரை தான் வ.உ.சிக்கு வச்சாங்க. தமிழறிஞர் குடும்பத்தில் பிறந்தவர் அவர்.
மேலே ஆளுகளை ஏற்றி உட்கார வச்சுட்டு
ஒரு மிகச்சிறந்த சிலம்ப வீரரும் கூட.
யாருமே என் மேலே
ஒட்டப்பிடாரத்தில் சிலம்ப அந்த போட்டி நடந்து அந்த தெருவழியா வீதி வழியா வந்த பொழுது வ.உ.சி முன்னாடி அந்த சிலம்பத்தை எல்லாம் ஆடி காட்டினாங்க.
எப்படி குத்து விளக்கு ஏற்றுறது,
உடனே வ.உ.சி அந்த 50 வயதுலையும் அவர் சிலம்பத்தை ஆடி காட்டினாராம். ஒரு மிகச்சிறந்த சிலம்ப வீரர்.
குத்து விளக்கு ஏற்ற
அன்றைய காலத்தில் நீங்க யோசித்து பாருங்க, மெட்ரிகுலேஷன் தேர்வுல மாநில அளவுல முதலிடம் படித்தார், ஆங்கில வழியிலையும் படிச்சிருந்தார். ஒரு மிகச்சிறந்த வழக்கறிஞர் மட்டுமல்லாம நிறைய விஷயம் அவருடைய பன்முக தன்மையை இன்றைய தமிழ் சமூகம் மறந்துருக்கு.
மன்னிக்கவும், குறுக்கீடுக்கு மன்னிக்கவும். ஒரு நல்ல உரை அவர் கொடுக்குறாருன்னா அதை தயவு செய்து எல்லாரும் கேட்கணும். ஆளாளுக்கு பேசினா அந்த நல்ல விஷயம் வந்து சேராது கண்டிப்பா. அதனால எல்லாம் அமைதியா இருந்து அந்த நல்ல விஷயத்தை கேட்க மாதிரி பண்ணிடணும்னு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து யாரும் பேசாதீங்க, கேளுங்க.
இந்தியாவில் ஒரு முதல் தொழிற்சங்கத்தை வ.உ.சி தான் ஆரம்பிச்சார். இன்னைக்கு தொழிற்சங்கங்கள் இருக்கு, தொழிற்சங்கவாதிகள்லாம் இருக்காங்க. ஆனா அவங்க வ.உ.சியை கொண்டாட மறந்துட்டாங்க. இந்திய அளவில் நடந்த முதல் வேலை நிறுத்த போராட்டம் எங்க நடந்துச்சு அப்படின்னா கோயம்புத்தூர்ல நடந்த கோரல் மில் வேலை நிறுத்த போராட்டம். அந்த ஆலை தொழிலாளர்களுக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வ.உ.சி முன்னின்று நடத்தி காட்டினார். ஆங்கிலேய அரசு என்ன செஞ்சுச்சு அப்படின்னா, இந்த போராட்டம் தோல்வியில முடியும், அதனால அவங்களால போராட முடியாது, கண்டிப்பா வேலைக்கு திரும்பிடுவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு பின்புலமாக இருந்து தன்னுடைய குடும்பத்தினுடைய சொத்துக்களை விற்று நகைகளை விற்று அன்னைக்கு இருக்கக்கூடிய ஆலை போராட்ட தொழிலாளிகளுக்கு உணவை கொடுத்தவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அதனால அந்த போராட்டம் அன்னைக்கு வெற்றி பெற்றுச்சு. இந்தியாவிலே நடந்த முதல் தொழிற்சங்க வேலை நிறுத்த போராட்டம். அதனால அவரை தொழிற்சங்கவாதின்னு சொல்லலாம். அவ்வளவு பன்முகத்தன்மை இருந்துச்சு. மேடை பேச்சுக்குன்னு ஒரு தனி இலக்கணத்தை கலை அவர் உண்டாக்குனார். வ.உ.சி பேசினாரு அப்படின்னா அன்னைக்கு அவ்வளவு கூட்டம் கூடும். அந்த மேடை பேச்சுல அவர் நடிச்சும் காட்டினார். திடீர்னு மென்மையா பேசுவார், திடீர்னு ஆவேசமா பேசுவார், மேற்கோள்களை எடுத்து காட்டுவார், பாரதியாருடைய பாடல்களை பாடி காட்டுவார். மேடை பேச்சு அப்படின்னா அது வ.உ.சியுடைய பேச்சு தான் அப்படின்னு ஒரு இலக்கணத்தை அன்னைக்கு வச்சிருந்தாங்க. அதனாலதான் ஆங்கிலேய அரசு அவருக்கு பயந்துச்சு, இவர் எங்கேயும் மேடையில பேசக்கூடாது அப்படின்னு. இவருடைய மேடை பேச்சினால விடுதலை வேட்கை வரும் அப்படின்னு நினைச்சாங்க. மிகச்சிறந்த தமிழறிஞரோட மட்டும் இல்லாம உரையாசிரியராகவும் இருந்தார். அதுல திருக்குறளுக்கு பரிமேலழகருடைய உரையை பதிப்பிச்சு வெளியிட்டாரு, மணக்குடவர் உரையை பதிப்பிச்சு வெளியிட்டாரு. அதுல உத்தமபாளையத்துல இருக்க நீங்க தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒட்டப்பிடாரத்துல இருந்து மணக்குடவர் உரைக்கு திருக்குறளுக்கு உரை எழுதி வ.உ.சி அனுப்பிச்சப்ப இங்க உத்தமபாளையத்தை அனுப்பிச்சார். இங்க இருந்த முன்னாடி இருந்தவங்க பல பேருக்கு தெரியும். அகமது மீரான் அச்சகம்னு ஒரு அச்சகம் இருந்துச்சு, ஒரு பாய் இருந்தார். மீரான் அச்சகம் அப்படின்னு இங்க அந்த ஒரு அச்சகம் இருந்துச்சு. ஒட்டப்பிடாரத்துல இருந்து உத்தமபாளையத்துக்கு தான் அவர் எழுதி அனுப்பிச்சார். இங்க இருந்து அதை சரி பார்த்து திரும்ப ஒட்டப்பிடாரத்துக்கு அனுப்பிச்சாங்க. அதனால வ.உ.சியினுடைய உரை, மணக்குடவர் உரை அச்சேரிய இடம் உத்தமபாளையம் அப்படின்றது.
கைதட்டுங்க, கைதட்டுங்க.
பழைய ஆளுங்க இருந்தவங்களுக்கு தான் தெரியும். இங்க ஒரு பாய் வந்து அகமது மீரான் அவருடைய பேரு, ஆனந்தம் அச்சகம்னு நினைக்கிறேன். அந்த அச்சகம் தன்னுடைய குறிப்புல வ.உ.சி குறிப்பிட்டிருக்காரு. இந்த மணக்குடவர் உரை வெளிவந்ததுக்கு காரணம் உத்தமபாளையம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப திருக்குறள் உரை ரொம்ப முக்கியம். சாதாரண திருக்குறள் உரை கிடையாது, கிடையாது. வ.உ.சியுடைய உரை ஒரு ஆராய்ச்சி உரை. நீங்க கடவுள் வாழ்த்துல இருந்து 4 அதிகாரம் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த 4 அதிகாரத்தை திருவள்ளுவர் எழுதலன்னு வ.உ.சி நிரூபித்தார். ஏன்னா கடவுள் வாழ்த்தை எழுதின ஒருத்தவர் கண்டிப்பா அந்த அறன் வலியுறுத்தல் எழுதியிருக்க மாட்டாரு, வான் சிறப்பு எழுதியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த திருக்குறளுக்கு வ.உ.சி எழுதின உரை மிக சுருக்கமாக இருக்கும். அன்னைக்கு இருக்க தமிழறிஞர்கள்லாம் அந்த வ.உ.சியினுடைய உரையை வந்து மதிச்சாங்க. அதனால ஒரு மிகச்சிறந்த உரையாசிரியர். தொல்காப்பியத்துக்கு உரை எழுதி, சைவ சித்தாந்தத்துல ரொம்ப முக்கியமான நூல் சிவஞான போதம்.